பிக் பாஸ் லைவில் தர்பூசணி ஸ்டாருக்கும் இன்னொரு பக்கம் அந்த வில்லன் கேரக்டராக ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்றத சொன்னல, அந்த கேரக்டருக்கும் தடாலடி சண்டை ஆரம்பிச்சு போயிட்டு இருந்தது. ஸோ இதுல வேக்கப் சாங் வேற, எங்க ஏரியா உள்ள வராத அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. திவாகர் ஏரியா திரும்பி கூட பார்க்காத அப்படின்ற ஃபீல் தான் நமக்கெல்லாம் இருக்குது. ஸோ இந்த பிக் பாஸ் ஆரம்பிச்சுல இருந்து திவாகர் தான் கண்டென்ட், திவாகர் தான் டிராவல் ஆகுது அப்படின்றது ப்ரோமோல பார்த்தாச்சு, லைவ்ல பார்த்தாச்சு. இப்போ ஒரு பயங்கரமான சண்டைகள் நடந்தது மக்களே. அதுல யார் என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு டீட்டெயில் டிஸ்கஷனை பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேருமே பாக்குறீங்க, தயவு கூர்ந்து லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க மக்களே, அப்பதானே எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மறக்காம அதை பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ காலில இருந்து திவாகர் வந்து என்ன தெரியுமா, ஒரு விஷயத்த மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அந்த விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார்ல, ஏன் நீ வேற ஒரு பக்கம் போறன்ற ஒரு ஃபீலிங் தான் இருந்துச்சு. என்னன்னா, ஆனா நீங்க எப்படின்னா இதெல்லாம் வந்தீங்கன்னும் போது நான் வந்து நேச்சுரல் ஆக்டிங்பா, எனக்கு படத்தெல்லாம் கூட ஒரு சீன் கொடுத்தாங்கன்னா பேப்பரை ப்ரிப்பேர் பண்ணுவேன், ப்ரிப்பேர் பண்ணிட்டு டேக் ஒரே டேக்ல அடிச்சு முடிச்சுட்டு வருவேன், பயங்கரமா ஆக்ட் பண்ணுவேன். அதெல்லாம் அசால்ட்டுப்பா, அது உள்ள இருந்து வரணும், நேச்சுரலா இருக்கணும், நான் நேச்சுரல் ஸ்டார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஓகே, இதை இதை நேத்துல இருந்து பார்த்தவங்க, லைவ் பார்த்தவங்களோட பல பேரோட நிலைமை என்ன ஆயிருக்குதுன்னே தெரில. அதுலயும் வந்து எத்தனை வாட்டி பிக் பா விஜய் சேதுபதி சொல்லி அமிச்சாரு, சார் கொஞ்சம் சைலண்டா இருங்க சார்னா கேட்கறீங்களா? அப்படி கேட்கவே இல்லை. இது நான் நேச்சுரல் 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 அப்படின்றத மட்டும் அங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காரு. அது ஏன் ரிஜிஸ்டர் பண்றான்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஓகே, இப்படி பண்ணிட்டு இருக்க டைம்ல தான் கரெக்டா பிரவீன் வராரு. வந்த உடனே ஒரு பிரச்சனை, எப்பா நான் குற்ற கொரட்டை விடுறேன் கொரட்டை விடுறேன்னு சொல்லிட்டு நீ என்னமா கொரட்டை விடுற அப்படின்ற மாதிரி திவாகர் பிரவீனை பார்த்து கேட்கிறார். ஸோ நேற்று நைட்டே வந்து கொரட்டை பிரச்சனை அப்படின்றது ஒண்ணு இருந்துச்சு. திவாகர் கொரட்டை விடுறாரு, எப்பா அவர் கொரட்டை விடுறாருப்பா, அங்க ரூம் பக்கமே போகலப்பா அப்படின்ற மாதிரி டாக்ஸ் வந்து கேர்ள்ஸுக்கு நடுவில் இங்க நிறைய பேர்கிட்ட இருந்துச்சு. இப்ப இந்த திவாகர் வந்தோடனே நான் கொரட்டை விடுற கரட்டை விடுறேன்னு சொல்லிட்டு நீ என்ன அவ்வளவு பெரிய கொரட்டை விடுற, உன் பக்கத்துல தூங்கவே விடல, அந்த மாதிரி கொரட்டை விடுறியாடா டே நீ, அதுலயும் நீ நவுந்து படு, தள்ளி படு, இப்படி படு, அப்படி படுலாம் சொன்னா என்னது இது அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து கேட்கிறார் ஃபர்ஸ்ட் வந்தோடனே. சோ என்ன சொல்லிட்டு நீ அதுக்கு மேல விடுறன்னும் போது அவரும் ஒத்துக்கிறாரு, ஆமாண்ணே எனக்கு கொரட்டை பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா சொல்ல எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி பிரவீனை ஒத்துக்கிறாரு. சரிப்பா சரிப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே நீங்க சும்மா பொறுமையா அஃபண்ட் ஆகாதீங்கண்ணே, அஃபண்ட் ஆகாதீங்க அப்படின்றத சொல்றாரு. உடனே என்ன அஃபண்ட் ஆகாதீங்க, கொரட்டை விட்டு இவ்வளவு பேச்சு பேசுவேன், நீ வேற சும்மா போடா அப்படின்ற மாதிரி போயா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் திவாகர் காண்ட்லயே வந்துட்டார். உடனே இதோ பாருங்க, இந்த கை நீட்டி பேசுற வேலை இந்த மாதிரி பேசுற வேலை எல்லாம் என்கிட்ட வேண்டாம், அப்புறம் நான் வந்து டெரர் ஆயிருவேன் பாத்துக்கன்ற மாதிரி பிரவீன். சோ அவர் சொன்னார்ல கண்ணாடி மாதிரி, நீ என்ன கொடுக்குறியோ அதை நான் திரும்ப கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னார்ல, அதான் இவர் கை நீட்டி பேசணும்னா இந்த மாதிரி மரியாதை தான், அவ்வளவுதான் பாத்துங்க, இதுக்கு மேலாம் இப்படிலாம் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அங்க சண்டை நடக்குது. உடனே திவாகர் சும்மா சும்மா ஏதாவது கேட்டுக்கிட்டு சும்மா சும்மா ஒரு விஷயத்த ஒரு வாட்டி தான் சொல்லுவாங்க, ஓராயிரம் தடவையா சொல்லிட்டே இருப்பாங்க, திரும்ப திரும்ப டவுட் கேட்கறன்ற பேர்ல இதெல்லாம் கேட்டுட்டு என்ன அது இது அப்படின்ற மாதிரி. நேற்று நைட்டே திவாகர் அந்த டாக்டர் திவாகர் கரெக்டா இல்லையா அப்படின்ற மாதிரி பேசினாங்களே, அந்த காண்டி இப்போ வரையுமே இருந்திருக்கு போல. அதுல கொரட்டை பிரச்சனை, நம்ம கொரட்டை விட்டா மட்டும் பிரச்சனை, ஆனா அவன் கொரட்டை விட்டா அது பிரச்சனையா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. இதுல நீ கொரட்டை விட்ட பிரச்சனை இல்ல, நான் கீழெல்லாம் படுக்க முடியாம கீழே கீழெல்லாம் நான் வந்து படுத்துட்டு இருந்தேன், அந்த மாதிரி இருக்குதுடா நீ பண்ணதெல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நைட்டெல்லாம் தூக்கம் இல்லைன்ற வருத்தத்தின் வெளிப்பாடு இங்க தெரியுது. ஓகே, உடனே டவுட் ஆயிரம் வாட்டி கேட்கறீங்க, இதெல்லாம் கேட்கறீங்க, என்னது இது, திரும்ப திரும்ப கேட்டுறதா என்னது இது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கும் போது உடனே கெமி வராங்க. ஏன்னா திரும்ப திரும்ப கேட்டது கெமி தான், அவர் கேட்கல, அவர் சொல்லிட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டாரு. திரும்ப திரும்ப கேட்டது அவங்க. உடனே வந்து சும்மா இருமா நீ வேற, சும்மா இரு, சும்மா இரு, இங்க பேசிட்டு இருக்கலாம், நீ ஏன் குறுக்குல வர, எதுக்கு வர அப்படின்ற மாதிரி திவாகர் சொல்ல உடனே அது எப்படி நீங்க என்ன சும்மா இருக்குன்னு சொல்ல முடியும், என் உரிமை, நான் ரைட்ஸ், என் ரைட்ஸ் நான் கேட்பேன், அது என் நியாயம், உங்களை யார் இப்படிலாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி கெமி வந்து ஏறுது. உடனே உனக்கு டாக்டரை பத்தி என்ன தெரியும், டாக்டரை பத்தி நீ பேசுவியா, டாக்டரை பத்தி என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கேட்பாரு. சோ ஒரு விஷயத்த புரியலன்னா விட்டுறணும். நம்ம வந்து டாக்டர் டேர்ம்ஸ் நிறைய இருக்குதுமா, இதெல்லாம் இருக்குதுமா அப்படின்னு நான் சொல்றேன், அதெல்லாம் விட்டுறேன். நீ லாக் அகேன்ஸ்டா பேசுவியா, இந்தியன் லாக் அகேன்ஸ்டா பேசுவேன், டாக்டர் லாக் அகேன்ஸ்டா பேசுவீங்க. கூகுள்ல போயிட்டு ஃபீவருக்கு தேடுவீங்களோ, ஃபீவர் அஞ்சு ஃபீவருக்கு எப்படி மெடிசன் பண்ணணும்னு கூகுள்ல போய் தேடுவீங்க. அப்ப அஞ்சு வருஷம் டாக்டர் படிச்சோன்னா முட்டாளா முட்டாளா அப்படிங்கிற மாதிரி திவாகர் அந்த டாக்டர் ஜோன்ல இருக்கும்போது நான் ஒரு டாக்டர் அப்படின்றதுக்கு என்னென்ன எடுக்கணுமோ அது எல்லாத்தையும் எடுத்து பேசுறாரு. ஓகே, பட் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் நான் தான் சொல்லிட்டேனே மக்களே, இந்த டாக்டர் அப்படின்றது அது அவருடைய ப்ரொஃபஷன். அந்த ப்ரொஃபஷன்ல போயிட்டு நீங்க கேட்கறது நியாயமற்றது அப்படின்றதான். நான் இதை சொன்னா சில பேர் என்ன சொல்றீங்கன்னா, நீ திவாகரோட ஃபேனா, திவாகரோட சப்போர்ட்டரா அப்படின்னு கேக்குறீங்க. இல்ல மக்களே, உங்களோட ப்ரொஃபஷனை நீங்க போய் சொல்லும் போது அது வந்து தப்பு. ஒரு ஆஸ் எ கேமா பாத்தீங்கன்னா கேம்ல அட்டாக் பண்ணுங்க, திவாகர் இந்த மாதிரி பண்ணாருன்றதை அட்டாக் பண்ணுங்க, பேசுங்க, நான் கூட சப்போர்ட் பண்றேன். ஆனா ஒரு ப்ரொஃபஷன் எடுத்து இவ்வளவு தூரம் போறது தப்பு கிடையாது. அதே மாதிரி அந்த கொரட்டை மேட்டரா இருக்கட்டும், இவர் கொரட்டை விட்டதுன்னா பிரச்சனைனா அப்ப அவன் கொரட்டை விட்டது என்ன அப்படின்னும் போது இருக்குல்ல அந்த இடத்துல வந்து இந்த இடத்துல. சோ அது வந்து இதுல குறிப்பா திவாகர் அதை சொல்லிட்டு போயிட்டார், நீ உன்னால இவ்வளவு பிரச்சனையாச்சுப்பா இதுவாச்சுன்றப்ப பிரவீன் கிட்ட சொல்லிட்டு முடிஞ்சு போச்சு. சொன்னதுக்கு அப்புறம் நீ கை நீட்டி பேசணும்னா நான் சும்மா இருக்க முடியாது, கை நீட்டி இப்படிலாம் பண்ணா நான் இப்படிதான் பேசுவேன்ற மாதிரி பேசுறாருல அவரு. அவருடைய நேத்து அவர் கொரட்டு விடுறாரு நீங்க சொன்னீங்க, இன்னைக்கு அவர் வந்து இப்படி ஆச்சுன்றது சொல்றாரு. அப்ப நீங்க சொன்னதை அவர் கேட்கும் போது அவர் சொல்றதை நீங்க கேட்கணும்ல, அந்த லாஜிக் தான். அதை விட்டுட்டு இப்படிலாம் பேசணும்னா what is this? இங்க பயங்கரமான சண்டை. அப்புறம் வந்து கனிலாம் என்ன புரிய வைக்க ட்ரை பண்ணி, என்னமா இது என்ன டிஃபைன் பண்றாங்க, டிஃபைன் பண்றதுதான் ட்ரை பண்றாங்க, இதெல்லாம் பண்ணிருக்காங்கன்ற மாதிரி பேசுறாரு ஒரு பக்கம். ஓகே, இதுல புரிய வச்சிருக்கலாம், புரிய வைக்கல. ஓகே, அதுக்கப்புறம் வெளியே வந்து இவர் பேசுறது தான் இன்னும் காண்டல். ஏன் பிரவீன் ஏன் இவர் அட்டாக் பண்றாருன்ற உண்மையை அங்க கானா வினோத் கிட்ட சொல்றாரு. அப்பதான் அந்த உண்மையை நமக்கு தெரியப்படுது. என்னன்னா அவர் வந்து ப்ரொஃபஷனை பத்தி பேசினா ஒரு கோவம் வருது, டிஃபேம் ஆகுது, இதெல்லாம் கரெக்ட்ல, நியாயமா பேசுறாருல. அப்போ நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு நடிப்பு துறையில எவ்வளவு கஷ்டப்பட்டு நடிச்சிட்டு இருக்கோம், எவ்வளவு விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
அதை விட்டு அவர் வந்து நான் அஞ்சு படம் நடிச்சிட்டேன், அஞ்சு சீன் நடிச்சிட்டேன், இது பண்ணிட்டேன் அது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா எங்களுக்கு கோவம் வருமா வராதா? இது ஷார்ட் டைம் ஸ்டாரா வந்துட்டு இதுல வேற வந்து ஒரு பண்ற ஆட்டிடியூட் நல்லா இருக்கு. எனக்கெல்லாம் வயித்தெரிச்சலுங்க, வயித்தெரிச்சல்ன்றது ஓப்பனாவே போட்டு படிக்கிறார். எனக்கெல்லாம் வயித்தெரிச்சலா இருக்கு, காண்டா இருக்குன்றத பிரவீன் அந்த இடத்துல பதிவு பண்றாரு. சோ பிரவீனோட இன்டென்ஷன் திவாகர் அடிச்சா நம்ம ஃபேம் ஆகலாம் அப்படின்றத தெள்ள தெளிவா மொந்த நாள்ல இருந்து இப்ப வரையும் கரெக்டா பண்ணிருக்காரு. அந்த வயித்தெரிச்சல் அப்புறம் வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்றத ஓப்பனா இருக்கிறாரு. இதுல வேற நான் அண்ணன்னு ஒரு கூப்பிட்டேன், அதுதான் எனக்கு ஒரு சங்கடமா இருக்கு. மரியாதை கொடுத்து தொலைச்சது பெரிய தப்பா போச்சு. அவர் நான் கொடுத்த ரெஸ்பெக்ட் இதையும் மிஸ்யூஸ் பண்ணிட்டாரு, அவர் ஒழுங்கா நடந்துக்கல, அந்த மதிப்பை காப்பாத்திக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எனக்கு என்னன்னா மிஸ்யூஸ் பண்ணிட்டாரு, இதெல்லாம் பெரிய பெரிய ஸ்டேட்மெண்ட், மரியாதையை காப்பாத்திக்கலன்னு. பட் நீங்களும் இப்போ ரெஸ்பான்ஸ் அவர் கேட்டீங்க, அவர் ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்துட்டாரு. எல்லா இடத்துலயுமே திவாகரோட ரியாக்ஷன் ஆரம்பிக்கல, இங்க ஒரு ரியாக்ஷன் நடக்குது, அதோட ஐ மீன் இங்க ஒரு ஆக்ஷன் நடக்குது, அதுக்கான ரியாக்ஷன் தான் திவாகர் கொடுத்ததா இருக்குதே தவிர்த்து அவரா போய் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல. எல்லாமே ஸ்டார்ட் பண்ணது இந்த தரப்புல இருந்து, தரப்புல இருந்து ஸ்டார்ட் பண்ணது நீங்க கொடுத்து இதெல்லாம் பண்ணது தானே தவிர்த்து இந்த இந்த டாக்டர் டாபிக் இந்த டாபிக் எல்லாம் பொறுத்தவரையும் திவாகர் மேல எந்த விதமான தவறும் இல்லை அப்படின்றத நான் பதிவு பண்ணிக்கிறேன். சில பேருக்கு அது பிடிக்காம இருக்கலாம், அதை நான் சொல்லிடுறேன். ஆனா அவங்க ஆக்டிங் ப்ரொஃபஷனை பத்தி பேசும்போது அதை நீங்க போய் கேளுங்க, அது நியாயமான விஷயம். அவர் சொல்றாருல, இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு ஸ்ட்ரகுளை ஃபேஸ் பண்ணி நம்ம இவ்வளவு வந்திருக்கோம், இவர் அசால்ட்டா இப்படிலாம் சொல்லிட்டு போறாருன்னும் போது அந்த கஷ்டப்பட்டவனுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் புரியும். அந்த ஒரு பாயிண்ட் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன், அவர் தரப்புல இருந்து அந்த ஒரு பாயிண்ட் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, அடுத்து ஆனா இப்படி அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி தானே அவர் கொஞ்சம் மைலேஜ் ஏத்தி விட்டுருவாங்களோன்ற ஒரு பயம் இருக்குது மக்களே திவாகரை. ஏன்னா போன சீசன்ல அப்படிதான் மொதல் வாரம் ஒருத்தருக்கு ஏத்தி விட்டு மைலேஜ் ஒரு எழுபது நாள் கடந்து போயிட்டார். அதே மாதிரி இந்த சீசன்ல பண்ணி விட்டுருவாங்களோன்ற ஒரு பயம் இருக்கு. ஸோ அட்டாக் பண்ணலாம், அதை கரெக்டா பார்த்து அட்டாக் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றது தான் பாயிண்ட். ஸோ போக போக என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். பிக் பாஸும் இப்பதான் வேக்கப் சாங்லாம் போட்டு முடிச்சிருக்காங்க. அடுத்து ஒவ்வொரு சஸ்பென்ஸா ரிவீல் பண்ணி கண்டஸ்டன்ஸ் காப்பு வைக்கிறாருன்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஒரே பாத்ரூம் ஒரே டாய்லெட் இருக்கா, அங்க எல்லாரும் தண்ணியை பிடிச்சிட்டு போய் குளிக்கிறதுக்கே டைம் ஆயிருது, இடமே பத்த மாட்டேங்குது. அதுலயே ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. ஸோ தற்போதைய லைவ் நிலவரங்கள் இதுதான். காலையிலேயே ஒரு சண்டை நடந்திருக்கு மக்களே. நந்தினி விசஸ் அந்த பிரவீன் காந்தி, அதுக்கப்புறம் கனி, இவங்கெல்லாம் ஒரு சில பாயிண்ட்லாம் பேசியிருக்காங்க. அது என்ன ஏதுன்றதை அடுத்த வீடியோல வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். Bye guys.